இசைப்புயல் a r rahman வரலாறு. இதுவரை எந்த கிசு கிசுக்களிலும் இரவு வேட்டைகளிலும் வில்லங்கத்திலும் சிக்காதவர், தன்னை பத்தி தம்பட்டம் அடித்துக் கொள்ளாதவர், தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு முழு நேரமும் இசைக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். இவர் உயரம் இல்லை அப்படின்னாலும் இவர் அடைந்த உயரம் உலகத்துல எவரும் அவ்வளவு எளிதில் எட்ட முடியாது. அமைதி தவழும் முகம், கருணையான சின்ன கண்கள், வசீகரமான சிரிப்பு, மென்மையான பிரத்யேகமான குரல் வளம், அதிர்ந்து பேசாத சாந்தமிக்க குணம் அப்படின்னு இவரை பத்தி, இவருடைய தோற்றத்தை பத்தி நம்ம வர்ணிக்கலாம். இசையமைப்பாளர், பாடகர், பாடல் ஆசிரியர், ஆஸ்கர் விருதுகளின் நாயகர் அப்படின்னு எண்ணற்ற விருதுகளின் கலையரசன், உலகின் செல்வாக்கு மிக்க நூறு நபர்கள்ல ஒருவராக அங்கீகரிக்கப்பட்டவர் என்று சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற பன்முக திறமைகளையும் புகழையும் தன்னகத்தே கொண்டவர் தான் திரு a r rahman அவர்கள். இசை உலகின் மாபெரும் சக்கரவர்த்தியாக இசைஞானி இளையராஜா அவர்கள் அரியணையில அமர்ந்து இசை ராஜாங்கம் நடத்தி வந்த வேளையில இசை உலகின் தன்னிகர் இல்லாத ஒரு சங்கீத சுயம்புவாக தோன்றி இசை புயல் மெட்ராஸின் மொசாட் அப்படின்னு ரசிகர்களால் நன்கு போற்றப்பட்டவர். உலக அரங்குல தமிழ் மொழிக்கும் தமிழ் இசைக்கும் பெருமை சேர்த்தவர் மட்டும் இல்லாம எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற உயரிய வார்த்தையையும் தத்துவத்தையும் கூறியவர். இசை உலகத்தை தாண்டி ஒரு திரைப்படத்திற்கு கதையையும் எழுதி அதை இயக்கவும் செய்து இயக்குனர் அவதாரமும் எடுத்தார். பாகவதரின் பேரன், இசையமைப்பாளரின் பாச மகன் அப்படின்னு கலை பின்புலம் கொண்டவர். பிரபல இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷின் தாய் மாமன், மனிதாபிமான நல்லுள்ளம் படைத்தவராகையால் தனது இசை நிகழ்ச்சிகள் மூலம் பல தொண்டு நிறுவனங்களுக்கு பணத்தை வாரி வழங்கும் வள்ளல் மனம் கொண்டவர். தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் சிறந்த மாமனிதர் அப்படின்னு ரசிகர்களால் அடையாளம் காணப்படும் திரு a r rahman அவர்கள் எங்க பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், சின்ன வயதிலேயே தந்தையை இழந்தவர் சந்தித்த மாபெரும் வேதனைகள் என்னென்ன, வறுமை சூழலுக்கு தள்ளப்பட்ட குடும்பத்திற்காக தான் செய்த தியாகம் என்னென்ன, கல்வி கற்க வேண்டிய வயதுல பள்ளி படிப்பை துறந்து ஏன் இவ்வாறு இசைத்துறையில கால் பதித்தார், இவருக்கு இசை முகவரி தந்தது யார், இசை அமைப்புல முத்திரை பதித்த பாடல்கள் மற்றும் திரைப்படங்கள் என்னென்ன, இவருடைய அம்மாவிற்கு ஒரு தாஜ்மஹால் போன்ற கல்லறை கட்டியது எதனால், இவர் யாரை திருமணம் புரிந்து கொண்டார், இவருடைய மனைவி எந்த பிரபல நடிகரின் உறவினர், இவருக்கு பிறந்த பிள்ளைகள் எத்தனை பேர், அவங்க எல்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முப்பதாம் ஆண்டு கால மனவாழ்வை நெருங்கும் வேளையில அந்த மனவாழ்வு முடிவுக்கு வந்து இல்லற வாழ்வுல சந்தித்த துயரங்கள் எவை, ஏன் அந்த துயரம், இப்படி நிறைய கேள்விகளுக்கு விடையளிக்க போகுது இந்த வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் கீழனூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ராஜகோபால குலசேகரன் சேகர் என்னும் ஆர் கே சேகர் மற்றும் கஸ்தூரி தம்பதியருக்கு சென்னையில பிறந்த பாசமான மகன்தான் இசை உலக நாயகர் திலீப் குமார் என்னும் இயற்பெயருடைய a.ar.Rahman ஆவார். இவரோட காஞ்சனா, பாலா, ரேகா என்ற இயற்பெயருடைய மூன்று சகோதரிகள் உடன் பிறந்தாங்க. இந்த திலீப் குமாரின் தந்தை வழி தாத்தா ராஜகோபால பாகவதரானவர் மிகச்சிறந்த தமிழ் ஆர்வலர் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம இவருடைய குணமும் ரொம்ப அதிர்ந்து பேசாத அமைதியான குணம் என்பதையும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் அப்படின்னு சிறப்பான குணங்களை கொண்டவர்னு சொல்றாங்க. ஆஸ்கர் நாயகனும் இசை புயலுமான ஏ ஆர் ரகுமானின் பாசமான தந்தையுடைய குணம்தான் இவருக்கும் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இசையமைப்பாளரும் பன்முக நடிகருமான ஜி வி பிரகாஷின் அன்பு தாத்தா P Dakshinamoorthy Devarajan, Salim Chowdhury, M K Arjunan அப்படின்னு எண்ணற்ற இசையமைப்பாளர்களோடு நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல உதவி அமைப்பாளராக இவரது தந்தை வேலை செய்திருக்கிறார். இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு பிரத்யேக இசை இவர் அமைத்திருக்கிறார். நூத்தி இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மதுர கானங்களை தந்த படைப்பாளர் அப்படின்னு இன்றைக்கு கூட கேரளாவில் ஒலிக்கப்படும் பாரம்பரிய பாடல்களின் ஊற்றுக்கண்ணாக விளங்குபவர் கே ஜே யேசுதாஸ் உள்ளிட்ட எண்ணற்ற இசைக்கலைஞர்களை அறிமுகப்படுத்திய பெருமையும் இவருடைய அப்பாவுக்கு உண்டு. சங்கீத இசையை தனது உயிர் மூச்சாக கொண்டு தனது வாழ்நாள் முழுவதும் இறுதி வரை பயணித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் உடையவரான இந்த ஆர் கே சேகர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய துன்பத்தை சந்தித்தார். திடீரென மரணமும் அடைந்தார். இந்த ஆர் கே சேகரின் அப்பா, அதாவது ஏ ஆர் ரகுமானின் தாத்தா ராஜகோபாலானவர் மிகுந்த பக்தி நிறைய உடையவர்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹரி கதைகளை சிறப்புடன் விளக்கும் கதா காலட்சேபம் செய்யக்கூடியவரா. இது மட்டும் இல்லாம சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்ல, திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் போன்ற திருத்தலங்கள்ல தேவாரம், திருவாசகம் போன்ற பதிகங்களை மேன்மையோடு பாடுவதில் வல்லவராகவும் இவர் இருந்து வந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம எண்ணற்ற இசைப்பாடல்களை ஏற்றி இசையமைத்தும் பாடி வந்த சங்கீத கலைஞராகவும் இவர் புகழ் பெற்றவரா. இதற்கு பின்னர் தந்தையின் பக்தி இறை பாடல்களால் கவரப்பட்ட சேகர் அவர்களுக்கும் இசைஞானம் வெளிப்பட்டதுல ஆச்சரியம் இல்லைன்னு சொல்றாங்க. தந்தையுடன் எண்ணற்ற திருத்தலங்களுக்கு சென்று வந்தமையாலும் அவருடைய பாடல்களால் கவரப்பட்டதாலும் இசைஞானத்தையும் நன்கு வளர்த்து கொள்ள ஆரம்பித்தாராம் சிறுவனாயிருந்த சேகர் அவர்கள். இசையமைப்பதில் ஞானம் பெற்ற தந்தையிடமிருந்தும் தந்தை வழி மாமாவோட இருந்தும் ஹார்மோனியம் வாசிக்க முறைப்படி கற்றுக்கொண்ட சேகர் அவர்கள் அதன் பின்னர் தந்தை ராஜகோபாலன் அறிமுகத்தினால தந்தையின் இசை நிகழ்ச்சி மட்டும் இல்லாம எண்ணற்ற சங்கீத இசை கலைஞர்களுக்கும் இசையமைத்து வந்திருக்கிறார். இந்த மாதிரி மயிலாப்பூரில் உள்ள புகழ்மிக்க இசை நிகழ்ச்சிகளில் சேகர் அவர்களின் இசை பங்களிப்பு இல்லாம இருக்கவே இருக்காதுன்னு சொல்றாங்க. தனது இசையமைப்பு திறமையை ரொம்ப சிறப்பாக வளர்த்து கொண்ட சேகர், அதாவது ஏ ஆர் ரகுமானின் அப்பா அவர்கள், அந்த நேரத்துல சென்னையில் இயங்கி வந்த நாடக குழுக்களிலும் பங்கேற்று வந்திருக்கிறார்.
அந்த வகையில நாடக காவலர் மறைந்த ஆர் எஸ் மனோகர் அவர்களின் நாடக குழுவால் மேடை ஏற்றப்பட்ட வரலாற்று புராதன நாடகங்களுக்கு இசை வடிவம் தந்து வந்திருக்கிறார் ஆர் கே சேகர் அவர்கள். இந்த மாதிரி சங்கீத இசை நிகழ்ச்சிகளிலும் புகழ்பெற்ற நாடக மேடைகளிலும் தனது தனித்துவத்தை வெளிப்படுத்தி வந்த ஆர் கே சேகர் அவர்களின் திறமையை கண்டு உயர்ந்த பிரபல இசையமைப்பாளர் பி தட்சிணாமூர்த்தி அவர்களின் விருப்பப்படி அவருடன் இணைந்து உதவி இசையமைப்பாளர் ஆனார் சேகர் அவர்கள். இதனை தொடர்ந்து மலையாள திரையுலகின் பிரபல இசையமைப்பாளரான M P Srinivasan, Devarajan, Salim Chowdhury, A G Umar, M K Arjunan என்று எண்ணற்ற இசையமைப்பாளர்களோடு இணைந்து உதவி இசையமைப்பாளராக தனது பங்களிப்பை தந்து வந்திருக்கிறார் ஆர் கே சேகர் அவர்கள். தமிழ் இசையமைப்பாளர்கள் ஆர் சுதர்சத்துடன் இணைந்து பணியாற்றிய ஆர் கே சேகர் அவர்கள் பிரபல மனம் கவர் இசையமைப்பாளர் வி குமார் அவர்களுடன் இணைந்து நீர்க்குமிழி என்ற திரைப்படத்திலும், தேவராஜனுடன் இணைந்து சிவாஜி கணேசனின் காவல் தெய்வம், கமல்ஹாசனின் பருவகாலம், அன்னை வேளாங்கண்ணி போன்ற திரைப்படங்களிலும் உதவி இசையமைப்பாளராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். இந்த மாதிரி தமிழ்ல குறைவான திரைப்படங்களில் ஆர் கே சேகர் அவர்கள் பணிபுரிந்து வந்தாலும் அவரை புகழடைய வைத்தது மலையாள திரையுலகம் அப்படின்னு சொன்னா அதை யாரும் மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல எக்ஸல் ப்ரொடக்ஷன் தயாரிப்புல குஞ்சாக்கோ இயக்கத்தில் பிரேம் நசீர், சத்யன், ராஜஸ்ரீ நடிப்பில் வெளியான பழசி ராஜா என்ற பழைய திரைப்படத்தின் வாயிலாக இசையமைப்பாளராக இவர் அறிமுகமானார். இதன் பின்னர் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தி காலத்தினால அழியாத எவர்கிரீன் பாடல்களை தந்தவர் என்ற பெருமைக்கு உரியவரானார் ஆர் கே சேகர் அவர்கள். இதன் பின்னர் புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களின் வரிசையில் ஒருவராகி போன ஆர் கே சேகர் அவர்களை தேடி திரைப்பட வாய்ப்புகள் நிறைய வர ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிஷா, ஆனந்த சிற்பங்கள், யோகம் உள்ளவள், சுமங்கலி, ஆறடி மண்ணின்றே கண்டவர் உண்டோ, டாக்ஸி கார், திருவாரணம், தாமரதோணி அப்படின்னு அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு சுமார் இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களுக்கு தொடர்ந்து இசையமைத்த பெருமைக்குரியவரும் ஆனார். இவரை பத்தி சொல்லும்போது இவர் ரொம்ப அதிர்ந்து பேச மாட்டாராம், அமைதியான குணமுடையவரா, எதிர்த்து பேசாத நாவடக்கம், அனைவரிடமும் அன்பு பாராட்டும் இயல்பு அப்படின்னு இவருடைய குணம் ரொம்ப வித்தியாசமானதான். அதனாலே என்னவோ இந்த சினிமாவுல நிறைய பேர் இவருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை ரொம்ப குறைவாக தந்து அதிகமான வேலைகளை இவர்கிட்ட வாங்கிக்குவாங்களாம். எண்ணற்ற இசை திறமைகளையும் மனித நேயமும் கொண்ட ஆர் கே சேகர் அவர்கள் கஸ்தூரி என்பவரை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் புடைசூழ திருப்பதியில திருமணம் புரிந்திருக்கிறார். இந்த தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக காஞ்சனா, பாலா, ரேகா என்ற மூன்று மகள்களும் திலீப் குமார் என்ற ஒரே ஒரு செல்ல மகனும் பிறந்தனர். பிள்ளைகள் மீது ரொம்ப அளவு கடந்த பேரன்பை கொண்டவரான சேகர் அவர்கள் கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னு இவங்களுக்காக பல அர்ப்பணிகளை செய்திருக்கிறாராம். உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் பெரும் புகழடைவான் அப்படின்னு இவருடைய மகன் திலீப் குமார் பிறப்பதற்கு முன்னரே ஒரு ஜோதிடர் ஆருடம் கூறியதை முழுமையாக நம்பி காத்திருந்த சேகர் அவர்களுக்கு மகன் பிறந்த மகிழ்ச்சி சொல்ல முடியாத இன்பத்தை தந்ததாம். நெடிய அக்கறை கொண்ட சேகர் அவர்கள் மகன் திலீபனுக்கு ஹார்மோனியம், பியானோ உள்ளிட்ட இசைக்கருவிகளை வாசிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். மகன் திலீப் என்ற a.ar.Rahman தனது திரைத்துறை நண்பர்களான pilot Hedwin, M K Arjunan, Dhanraj master புடைசூழ ரொம்ப சின்ன வயதிலேயே, அதாவது ஏழு அல்லது எட்டு வயதிலேயே கிட்டார், ஹார்மோனியம், பியானோ வாசிப்பதை கண்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைவாராம் அப்பா. அப்போது ஆர் கே சேகர் அவர்கள் தன்னுடைய மனதுல என்னுடைய மகன் மூலமா தான் நான் மிகப்பெரிய உலக புகழ் அடைய போறேன் அப்படிங்கிற எண்ணம் தோன்றிக் கொண்டே இருக்குமா, அதை எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டே இருப்பாராம். இவ்வாறு மகிழ்ச்சிகரமான திரை வாழ்வு, இல்லற வாழ்வு ஆகியவற்றை கழித்து வந்த சேகர் ஓய்வு இல்லாம எப்போதுமே இசைக்கூடத்திலேயே இருந்து வேலை பார்க்கக்கூடிய ரொம்ப கடுமையான உழைப்பாளி ஆகையினால உணவு உண்ணக்கூட நேரத்தை ஒதுக்காம வேலையிலேயே அதிக அக்கறை செலுத்தி கிடைத்தவற்றை சாப்பிட்டு கொண்டு உடலின் மீது கவனம் செலுத்தாமல் போனதுதான் சோகத்திலும் சோகம்னு சொல்றாங்க. இதனால கடும் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு உடல் நலிவுற்ற நிலையில வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சையும் பெற்று வந்திருக்கிறார். உடம்புக்கு ரொம்ப முடியாம இருந்த போது ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சையின் போது தன்னை பார்க்க வரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய வலிகளை வெளிப்படுத்தாது ரொம்ப முக மலர்ச்சியோட சிரித்தபடி நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கன்னு சொல்லி அடிக்கடி இந்த மாதிரி அவங்கள உற்சாகப்படுத்திட்டே இருப்பாராம். ஆனா ரொம்ப நல்லா படிக்கணும், வாழ்வுல லட்சியத்தை அடையணும் அப்படின்னு மூன்று பிள்ளைகளையும் ஊக்குவித்து கொண்டே இருப்பாராம் ஆர் கே சேகர் அவர்கள். இந்த மாதிரி வலிமிகுந்த வேதனைகளுடன் சிகிச்சை பெற்று வந்த ஆர் கே சேகர் அவர்கள் மரணத்துடன் தொடர்ந்து போராட முடியாதவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி இந்த உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றிருக்கிறார். இதுக்கு அப்புறம்தான் குடும்ப தலைவன் மரணத்தினால நிலை குலைந்து போன மனைவி கஸ்தூரி அவர்கள் நான்கு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்யறது தெரியாத நிலையில வாழ்க்கை பயணத்தை துணிச்சலோட எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம போராட ஆரம்பித்திருக்கிறார். இதையடுத்து தந்தை ஆர் கே சேகர் அவர்களின் கலை வாரிசான திலீப்குமார் அவர்கள் பத்ம சேஷாத்திரியை தொடர்ந்து எம்சிஎன் பள்ளியில படித்து வந்த நிலையில குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை உணர்ந்து படிக்கிறதா இல்ல இசையா என்று யோசித்த போது பணத்திற்காக இசையை தேர்வு செய்து கொண்டு பயணிக்கலாயிருக்கிறார். Master Dhanraj, M K Arjunan போன்றவர்களின் இசைக்குழுவுல பணியாற்றிய தொடங்கியவர் எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா, அம்சலேகா, ஜாகிர் ஹுசைன் உள்ளிட்ட இசையமைப்பாளர்களோடு இணைந்து இசைக்க தொடங்கி கலைத்துறையில தன்னை நன்கு வளர்த்து கொண்டிருக்கிறார். எண்ணற்ற விளம்பர நிறுவனங்களுக்கு பிரத்யேக இசையமைத்து வந்த திலீப் குமார் அவர்கள் முழு நேர இசைக்கலைஞராக தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார். இதன் பேரில் சுரேஷ், சிவமணி கொண்ட நெமிசிஸ் அவென்யூ என்ற ராக் இசைக்குழுவை நிறுவியிருக்கிறார் திலீப் குமார் அவர்கள். முன்னரே தனது இசை பயிற்சிகளை தொடங்கியவர் தனது தந்தையின் ஆத்ம நண்பரான இசையமைப்பாளர் எம் கே அர்ஜுனன் அவர்களின் இசைக்குழுவுல இணைந்து பணியாற்றவும் தொடங்கியிருக்கிறார். இளையராஜா, எம் எஸ் வி உள்ளிட்ட பிரபல இசையமைப்பாளர்களின் குழுவுல ரொம்ப வேண்டி விரும்பி இசையை கற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காகவே இசை கருவிகளை ரொம்ப நேசித்து வாசிக்க தொடங்கிய a.ar.Rahman அவர்கள் டைட்டன் போன்ற ரொம்ப முக்கியமான நிறுவனங்களுக்கு, கை கடிகாரங்களுக்கு, எண்ணற்ற விளம்பர படங்களுக்கு, டாக்குமெண்ட்ரிகளுக்கு இசையமைத்து வந்திருக்கிறார். இந்நிலையில் மலேசியா வாசுதேவன் தனது தலைமையில தாம் பாடி வெளியிட்ட டிஸ்கோ டிஸ்கோ என்ற பிரபல இசை ஆல்பத்திற்கு இசையமைப்பாளர் என்ற முகவரியை திலீப் குமாருக்கு தந்திருக்கிறார். இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சித்திக் இயக்கத்தில் வெளியான ராம் ஸ்ரீராம் ஸ்பீக்கிங் என்ற திரைப்படத்திற்காக எஸ் பாலகிருஷ்ணன் இசையமைத்த, எஸ் பி பாலசுப்ரமணியம் பின்னணியில் ஒலித்த கலிகாலம் இது கலிகாலம் என்ற ஒற்றை பாடலுக்கு தனித்து இசையமைத்தார் திலீப் குமார் அவர்கள். இந்த திரைப்படம் பின்னர் அரங்கேற்ற வேலை என்ற பெயர்ல தமிழில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்டது. இவ்வாறு மலையாள திரையுலகில மேற்கண்ட பாடல் மூலம் அறியப்பட்ட திலீப் குமாரின் இசை திறமையை கண்ட அந்த திரையுலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சங்கத் சிவன் இயக்கத்துல மோகன்லால் நடிப்பில் வெளியான நௌகா என்ற திரைப்படத்தில் இசையமைக்க வாய்ப்பு அளித்திருக்கிறது. இந்த வேளையில தான் கவிதாலயா புரொடக்ஷன் தயாரிப்புல மணிரத்னம் இயக்கத்தில் அரவிந்த் சாமி, மதுபாலா நடிப்பில் வெளியான ரோஜா என்ற தமிழ் திரைப்படத்திற்கும் இசையமைக்க வாய்ப்பு தேடி வந்தது. மேற்கண்ட திரைப்படங்கள்ல ரோஜா என்ற திரைப்படமே முதலில் வெளியானது. மலையாள திரைப்படம் சற்று தாமதமாக வெளியானது. இதன் அடிப்படையில் இந்த ரோஜா திரைப்படத்துல ரொம்ப அற்புதமான வசீகரிக்கக்கூடிய புதுமையான இசையின் மூலம் தமிழக ரசிகர்களின் பேர் அபிமானத்திற்கும் பெரும் வரவேற்புக்கும் ஆளான a.r.Rahman அவர்களை உச்சாணி கொம்புல அமர வைத்து அழகு பார்த்து கொண்டாடியது தமிழ் திரையுலகம். இசையில டிப்ளமோ பட்டத்தை வென்ற திலீப் குமார் அவர்களின் தங்கை கடுமையாக நோய் பாதிப்புக்கு உள்ளான போது ஏற்கனவே கண்ணெதிரே தந்தை சேகரின் மரணத்தை கண்டு மனவலியால் அவதிப்பட்டவருக்கு தங்கையோட உடல்நல பாதிப்பு, அந்த வேளையில தாய்க்கும் ஏற்பட்ட உடல்நல கோளாறுன்னு மன உளைச்சலை அதிகமாக ஆக்கியிருக்கிறது. ஒரு இஸ்லாமிய மத போதகரின் அரவணைப்பும் மற்றும் போதனைகளால ஈர்க்கப்பட்டவர் அந்த மார்க்கத்தை பின்பற்ற தங்கையும் தாயும் உடல்நலம் பாதிப்பிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருக்கிறாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது பெயரை அல்லாஹ் ரகா ரகுமான் என்னும் ஏ ஆர் ரகுமானாக மாற்றி அமைத்துக் கொண்டதோட தனது தாயார் கஸ்தூரிய கரிமா பேகம் என்றும் சகோதரிகள் மூவருக்கும் ஏ ஆர் ரஹானா, பாத்திமா, இஸ்ரத் என்று பெயரை மாற்றிக்கொண்டு தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறாங்க. மேற்கண்ட ரஹைனா அவர்களின் மகன் தான் நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி வி பிரகாஷ் அவர்கள். இதன் பின்னர் தமிழ் திரையுலக இசை சாம்ராஜ்யத்தின் இளவரசராக மாறிப்போன a.r.Rahman அவர்கள் கர்நாடக இசை, இந்துஸ்தானி மற்றும் மேற்கத்திய இசை, பாரம்பரிய இசை ஆகியவற்றை ஒருங்கிணைத்து எண்ணற்ற இசை கருவிகளை பயன்படுத்தி புதிய அளவுல உலக இசை ரசிகர்களை வியக்கும் வண்ணமாக இசை படைப்புகளை வழங்க ஆரம்பித்தார். தமிழ்ல முதன் முதல்ல தான் இசையமைத்த ரோஜா திரைப்படத்திற்காக தேசிய விருதை வென்ற ரகுமானை தேடி எண்ணற்ற திரைப்பட வாய்ப்புகள் தினமும் நாடி வர ஆரம்பித்தது. புதிய முகம், கே பாலச்சந்தரின் டூயட், பாரதி ராஜாவின் கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா, சங்கரின் ஜென்டில்மேன் மற்றும் இந்தியன் தொடங்கி தற்போதைய ஐ வரை உள்ளிட்ட அனைத்து திரைப்படங்களிலும், அதே போல தமிழ் திரையுலகில் தன்னை இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்திய மணிரத்னத்தின் திருடா திருடா, பாம்பே, இருவர், அலைபாயுதே, கன்னத்தில் முத்தமிட்டால், பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களிலும் ராஜுமேனனின் மின்சார கனவு, மிஸ்டர் ரோமியோ, கே எஸ் ரவிக்குமாரின் படையப்பா, கதிரின் காதலர் தினம், சுரேஷ் கிருஷ்ணாவின் சங்கமம், ஜோடி, பாபா, சில்லுன்னு ஒரு காதல், கஜினி, விண்ணை தாண்டி வருவாயா, மாமன்னன், ஆடு ஜீவிதம், ராயன் என்று அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற திரைப்படங்களுக்கு இசையமைத்து இன்றைய இளம் தலைமுறை காதல் தேசத்தின் முஸ்தபா முஸ்தபா, ஜீன்ஸின் கொலம்பஸ் கொலம்பஸ், வரலாறின் தீயில் விழுந்த அழகிய தமிழ்மகனே எல்லா புகழும், எந்திரனிலே இரும்பிலே ஒரு இதயம், சிங்கப்பெண்ணே, பொன்னியின் செல்வனில் பொன்னி நதி பார்க்கணுமே, ஆடு ஜீவியத்தில் நம்பிக்கை தரும் பாடல் என்று பாடியும் அசைத்து வருகிறார். மரியான், ஓ காதல் கண்மணி, அயலான் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல பாடல் ஆசிரியராகவும் தனது பன்முகத்தை இவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். தமிழ் மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்த பெருமைக்குரியவர் என்றால் அது a.ar.Rahman மட்டும்தான். இது மட்டும் இல்லாம காதல் வைரஸ், மாமன்னன், அயலான் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களையும் ஒரு மலையாள திரைப்படத்திலையும் இந்த பாடல்களெல்லாம் நேரடியாக தோன்றி நடித்த a.ar.Rahman அவர்கள் இசை சம்பந்தப்பட்ட ஒன் ஹார்ட் என்ற திரைப்படத்தின் கதையின் நாயகராகவும் தோன்றி நடித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஹிந்தி மொழி திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு திரைப்படத்தை தயாரித்து இயக்கியும் செய்திருக்கிறார். இவர் ஏழு தேசிய விருது, ஆறு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, பதினைந்து தமிழக அரசின் கலைமாமணி, இந்திய அரசின் பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருது போன்ற எண்ணற்ற விருதுகளை இவர் வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம திரைப்பட உலகத்தின் மிகப்பெரிய ஆகப்பெரும் விருதான ஆஸ்கர் விருதுகளை ஸ்லம்டாக் மில்லியனர் என்ற திரைப்படத்திற்காக இவர் பெற்றிருக்கிறார். ஒன்றல்ல ரெண்டு விருதுகளை கொண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இது மட்டும் இல்லாம a.ar.Rahman அவர்கள் அறக்கட்டளை ஒன்றை ஆரம்பித்து தொண்டையும் இவர் பயங்கரமான பேரிடர் காலங்கள்ல நிவாரணத்திற்காகவும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி வழங்கும் உயரிய சிறப்பு திட்டத்தையும் இவர் நிறைவேற்றி வருகிறார். இப்படிப்பட்ட பெரும் சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தை கொண்ட a.ar.Rahman அவர்கள் இசை பணிகள் படு பிஸியாக இருந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தனது குடும்பத்தினர் நண்பர்களின் வற்புறுத்தலினால தனது இருபத்தி ஏழாம் வயதில் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்த பின்னர் ஏ ஆர் ரகுமானின் தாயாரும் சகோதரிகளும் மணமகளை தேட ஆரம்பித்திருக்காங்க. இந்த வேளையில தான் பிரபல நடிகர் ரகுமானின் மனைவி சகோதரியான சாயிராவை ஏ ஆர் ரகுமானின் அம்மாவும் தங்கைகளும் பார்த்து ரொம்ப பிடித்து போய்விட அவங்க வீட்டிற்கு சென்று சம்பந்தம் பேசியிருக்கிறாங்க. இவங்க குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான். இந்த ரெண்டு பெற்றோர்களும் சம்மதித்த நிலையில ரகுமானின் இருபத்தி எட்டாவது வயதுல, அதாவது அவருடைய பிறந்த நாளில் பெண் பார்க்கும் படலை இனிதே நிறைவேறியிருக்கிறது. இதன் பின்பு தொலைபேசி வாயிலாக தனது வருங்கால மனைவிடம் அன்பான பகிர்வுகள் என்று அவங்களுடைய ஆரம்பித்த அந்த உறவு சென்னையில நண்பர்கள், பெற்றோர்கள், இந்த திரைத்துறையின் முக்கியமான நபர்கள் முன்னிலையில திருமணத்தில் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல நடந்த இந்த திருமணத்தின் அன்பின் அடையாளமாக கத்தீஜா, ரஹீமா என்ற ரெண்டு மகள்களும் அமீன் என்ற மகனும் பிறந்தனர். இவர்கள மூத்த மகள் கதீஜா அவர்கள் தனது தந்தையின் கலை வாரிசாக இசை கலைஞர் மட்டும் இல்லாம பாடகராகவும் சிறப்பித்து வருகிறார். இவர் தனது தந்தையின் இசையில ராக் பேபி மற்றும் எந்திரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற புதிய மனிதா என்ற பாடலையும் பாடியிருக்கிறார். ஒளிப்பதிவு பொறியாளரான ரியாசுதீன் என்பவரை இவர் திருமணம் புரிந்திருக்கிறார். இரண்டாம் மகள் ரஹீமா அவர்கள் தந்தையின் இசையில வெளியான don't live me என்ற இசை ஆல்பத்துல தனது பங்களிப்பையும் வழங்கியிருக்கிறார். இவர்களை போல மகன் அமீன் அவர்களும் பின்னணி பாடகராக தனது தந்தை a.r.Rahman இசையில் ஓ காதல் கண்மணி டூ பாயிண்ட் ஜீரோ, பத்து தலை, மாமன்னன் உள்ளிட்ட திரைப்படங்கள் மற்றும் யுவன் சங்கர் ராஜாவின் இசை அமைப்பிலும் பாடியிருக்கிறார். இவ்வாறு மன மகிழ்வோட பயணித்து வந்த a.ar.Rahman அவர்களுக்கு பெரும் பக்கபலமாக இருந்த தாயார் கரிமா பேகம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மரணமடைந்தார். இதனைத் தொடர்ந்து பெரும் மனவலிகளுக்கு ஆளான a.ar.Rahman அவர்கள் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குது அப்படிங்கிற நபிகளின் வாக்குக்கு இணங்க சென்னை செங்குன்றம் என்ற ரெட் ஹில்ஸ் பகுதியில தாஜ்மஹால் போலவே சிற்ப கலையை ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில பிரம்மாண்டமான கல்லறையை தனது தாய்க்கு எழுப்பி அதனை சிறப்போட பராமரித்து வருகிறார் ரகுமான் அவர்கள். இந்த மாதிரி இசை உலகம், இல்லற வாழ்வு என்று ரொம்ப சிறப்பாக புகழ்வானில் பயணித்து வந்த ஏ ஆர் ரகுமானின் இல்லற வாழ்வு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுக்கு வந்த செய்தி பெரும் வேதனை தரக்கூடிய ஒன்று. யாரும் எதிர்பாராத வண்ணம் திடீரென்று தனியார் செய்தி நிறுவனத்திற்கு திரு ஏ ஆர் ரகுமானின் மனைவி திருமதி சாயிரா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவரை விட்டு பிரிந்து செல்லும் கடினமான முடிவை தான் எடுத்துள்ளதாகவும், இந்த முடிவானது தங்களுடைய உறவில் ஏற்பட்ட சில உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு எடுக்கப்பட்டது. தாங்கள் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் ஒரு இடைவெளி உருவாகிவிட்டது. இது மிகுந்த மனவலி மற்றும் வேதனையில் தான் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதனை புரிந்து கொண்டு அனைவரும் தங்களுக்கு தனிமையை தரணும், எங்களை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு தொடர்ச்சியாக அவரை சார்ந்தவர்கள்லாம் பதிவிட்டிருந்தாங்க. இதனை அடுத்து a.ar.Rahman அவர்கள் வெளியிட்ட பதிவுல, முப்பதாம் ஆண்டு திருமண நாளை நாங்க எட்டி பிடிப்போம் என்ற நம்பிக்கையில் இருந்த வேளையில அதனை காண முடியாத நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. நொறுங்கிய எங்களின் இதயத்தின் எடையை சுமக்க கடவுளின் சிம்மாசனம் கூட நடுங்கலாம் அப்படின்னு உருக்கமான பதிவை பகிர்ந்திருந்தார் a.ar.Rahman அவர்கள். இவ்வாறு உலகத்தின் இசை அரங்கில் மாபெரும் சக்கரவர்த்தியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டாலும் துளியும் பந்தா இல்லாம அதிர்ந்து கூட பேசாதவராக, பிறர் மனம் நோகாத வண்ணம் ரொம்ப நேர்மையாகவும் தனது அன்பை உருக்கமாகவும் வெளிப்படுத்தி தன்னிகரில்லாத ஒரு மாமனிதனாக வாழ்ந்து வருபவரும், சிறு வயது முதலே தந்தையின் மரணம், குடும்ப சுமை, துயர் என்று வாழ்க்கை போராட்டங்களை கடந்து தனது அற்புதமான திறமையினால பார் போற்றும் இசை உலக மன்னராக விளங்கி வரும் திரு ar rahman அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நிகழ்விலிருந்து அவங்க ரசிகர்களும் அவரை நேசிக்கக்கூடிய உலகத்தில் இருக்கிற அத்தனை கோடி மனிதர்களும் விரும்புகிறது என்னன்னா, ஏ ஆர் ரஹ்மானுடைய சொந்த வாழ்க்கைக்கு மதிப்பளித்து, சொந்த முடிவுகளுக்கு மதிப்பளித்து, இந்த கடினமான சூழ்நிலையில் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆதரவை தருவோம் என்றும் நிறைய கோடான கோடி ரசிகர்கள் இவருக்கு பதிவிட்டு வருவதும் அன்பு செலுத்துவதும் யாருக்கும் கிடைக்காத ஒரு அன்பு. நிகரில்லாத இசையால் கோடானு கோடி ரசிகர்களின் துயர் துடைத்த ar rahman அவர்கள், சிரிக்க வைத்த ar rahman அவர்கள் அவருடைய மீதமுள்ள வாழ்க்கையிலும் எல்லா நன்மைகளும் சிரிப்பும் மகிழ்ச்சியுமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த காணொளியை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.